அனைவருக்கும் இனிய வணக்கம். Sunny Leone. Sunny Leone என்ற பெயரை கேட்டாலே வாயில் வீணி வடிய வாலிபர்கள் எல்லாம் ஆ என்று பார்த்து கொண்டிருப்பார்கள். அத்தனை அழகான நபர் Sunny Leone இல்லை என்றாலும் அதற்கு முக்கியமான காரணம் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால் கவர்ச்சி, கவர்ச்சி, கவர்ச்சி மட்டுமே. ஆரம்பத்தில் ஆபாச படங்களில் நடித்து கொண்டிருந்த Sunny Leone வாலிபர்கள் மத்தியில் மிகவும் பிரபல்யமாக இருந்தார். அதைத் தொடர்ந்து பாலிவுட்டில் கலக்கத் தொடங்கினார். அவ்வாறே அனைத்து மக்களுக்கும் பிடித்த ஒரு நடிகையாக மாறிவிட்டார். அடிக்கடி வெளிநாட்டு பயணங்கள், தாராளமான கவர்ச்சி நடனங்கள் என்று கோடிகளில் சம்பாதித்து கொண்டு வந்த Sunny Leone அது குறித்து சர்ச்சையான கேள்விகள் யாரேனும் கேட்டால் அதற்கு தவறாக பேசுதல், தாக்குதல் நடத்துதல் என்று சர்ச்சைகளிலும் ஈடுபட்டு வந்தார். அப்படிப்பட்ட தைரியமான Sunny Leone உடல்நிலையில் பாதிப்பு ஏற்பட என்ன நடந்தது என்பதை ஆராய்ச்சி செய்வதற்காக ரகசியமாக சீனாவுக்கு சென்றார். வைத்தியர்களின் அறிக்கையை பார்த்த Sunny Leone துக்கமாக இருப்பதாக தகவல் தெரிய வந்திருக்கின்றது. அதற்கான காரணமாக Sunny லியோனின் இரத்தத்தில் கிருமிகள் அதிகரித்திருப்பதாகவும் அது உடல் முழுதும் பரவி ஆபத்தான தீண்டத்தகாத நோயை உருவாக்க இருப்பதாகவும் தெரிய வந்திருப்பதாக கூறப்படுகின்றது. அது குறித்து கவலைப்படும் Sunny Leone இவ்வாறு நடித்ததெல்லாம் மிகவும் தவறுதான் என்று உணர்வதாக முக்கியமான தரப்பிலிருந்து தகவல் தெரிய வருகின்றது. இதுபோன்ற உடனடி cinema செய்திகளை தெரிந்து கொள்வதற்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.